The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. போர், ஒரு சாமானிய மனிதன் இந்த உலகத்துல இது நடக்கவே கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள் கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னா போரை நாங்க வந்து விரும்பல, ஆனால் அதை தவிர்க்க முடியாதது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில போர் அப்படிப்பட்டது தானா அப்படின்னா நம்ம கூர்ந்து கவனிச்சா அப்படியானதாக தான் தெரிகிறது. போரை நாம வந்துட்டு தவிர்க்கலாம் அல்லது ஒத்தி போடலாமே தவிர அதை முழுமையாக தடுத்து நிறுத்திவிட முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். போரை பொறுத்த வரைக்கும் அது பல வகைகள்ல இருக்குது. பதிலடி தாக்குதல், முதலடி தாக்குதல் அல்லது பாதுகாப்புக்கான தாக்குதல் அப்படிங்கிற பேர்ல. அப்ப இத்தனை வகைகள்ல இந்த போர் செய்யப்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது மிக நிச்சயமாக இந்த போரை நாம் கொஞ்சம் தள்ளி போடலாமே தவிர முழுமையா அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கிறோம். வரலாறு பதிவு செய்யப்பட்ட காலத்திலிருந்து இந்த போருங்கிறது மிக நிச்சயமா நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம குறிப்புகள்ல இருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. வரலாற்று ஆய்வாளர்கள் ரொம்ப பெரிய அளவுல ஆய்வு செஞ்சு அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த உலகத்துல போரே நடக்காத காலகட்டம் மொத்தம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டரை மணி நேரம் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது மொத்தமே இந்த உலகத்துல ரெண்டரை மணி நேரம் தான் போரே நடக்காத நேரம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அப்படின்னா இந்த போர் அப்படிங்கிறது இடைவிடாம ஏதாவது ஒரு மூலையில நடந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படிதான் அதை தெரிஞ்சுக்கவும் முடியுது. சரி, இந்த போர்ல செய்யக்கூடிய அந்த நுணுக்கங்கள் இருக்கு பாருங்க. எதிரிகளுக்கு தெரியாம ஒளிஞ்சு போகிறது, அவங்களுக்கு தெரியாம ஆயுதங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்திட்டு போறது, அதே மாதிரி தங்களுடைய உணவுகள் கூட அந்த சமைக்கப்பட்ட இடத்துல இருந்து இந்த வீரர்கள் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி கொண்டு வர்றது, அதே மாதிரி எதிரிகளுக்கே தெரியாம எதிரிகளுடைய இடத்தை சுத்தி வளைச்சி தாக்குதல் நடத்துறது, அதாவது இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்னு சொல்றாங்கல்ல, இது மாதிரியான விஷயங்கள்லாம் அது போருடைய நுணுக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த போர்க்கலை. இந்த போர்க்கலை அப்படின்னு சொல்லும் பொழுது என்னங்க இவ்வளவு கொடூரமான விஷயங்கள் செய்யறத வந்து ஒரு கலையா பார்க்கணுமா அப்படின்னா நம்ம போற கலையா பார்க்கல, போர்ல கையாளக்கூடிய அந்த யுக்தி இருக்குதுல்ல, அந்த யுக்திகளை தான் நம்ம வந்து கலை அப்படின்னு சொல்றோம். கிட்டத்தட்ட இதை ஒரு கலையாவே பார்த்த ஒருத்தர் அதுல அந்த கலைகள்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செயல்படுத்தலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை மாதிரி தன்னுடைய அனுபவத்திலிருந்து குறிப்புகளா எழுதி கொடுத்துட்டு போயிருக்கார். அந்த குறிப்புகள் இன்னி வரைக்கும் பயன்பாட்டுல இருக்கு. அந்த குறிப்புகளை எல்லாரும் இன்னைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குறிப்புக்கு பேர் தான் போர்க்கலை அப்படிங்கிற அந்த புத்தகம். இந்த புத்தகம் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நாட்டு இராணுவத்திடமும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய குறிப்புகளை பயன்படுத்தி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் போரிட்டு இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நெப்போலியன், மாவோ, அப்புறம் அந்த ஜெடாங், Fidel Castro, ரஷ்ய தலைவர் ஜோசப் ஸ்டாலின், அப்புறம் ஜெனரல் டக்ளஸ் மாக் ஆர்த்தர், இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஆலோசனைகளை, குறிப்புகளை தங்களுடைய நாட்டில் சில பகுதிகளில் பயன்படுத்தியிருக்கிறார்கள் போர்க்காலத்தில். இதன் காரணமாக பெரிய வெற்றியையும் அவர்கள் ஈட்டியதாக சொல்லுகிறார்கள். சரி, இந்த புத்தகம் எப்ப எழுதப்பட்டது? நவீன காலத்துல எழுதப்பட்டதா அப்படின்னா இல்ல. இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலகட்டம் கிமு ஐநூத்தி நாற்பத்தி நாலு, அப்புறம் அந்த நானூத்தி தொண்ணூத்தி ஆறு, இந்த வருடங்களுக்கு இடையில் தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுகிறது. எழுதினவருடைய பேர் சுன்சு. இவர் சைன தேசத்தை சேர்ந்தவர். இவருக்கு மாஸ்டர் சன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து சைனா கௌரவப்படுத்தி இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த இந்த சுன்சு எழுதிய புத்தகம் தான் இந்த போர்க்கலை புத்தகம். இன்னைக்கும் இந்த புத்தகம் உலக அளவில் பிரபலமானதாக மட்டுமல்லாமல் பெரிய அளவில் விற்பனையிலும் சாதனை படுத்தி வருகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். அப்படி என்னதாங்க இந்த புத்தகத்துல இருக்குது அப்படின்னா, தேவையான இராணுவத்துக்கு, போர் படைகளுக்கு தேவையான தகவல்களை மிக அழகாக எடுத்து சொல்லுது. உதாரணத்துக்கு இப்ப எதிரிகள் வந்துட்டு முன்னேறி வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவர்கள் முன்னேறி வரக்கூடிய பாதையை வந்து குறுகலா மாத்தணும் அப்படின்னு சொல்லுது. அப்படி குறுகலா மாத்தும் பொழுது எதிரிகள் ஒரு இடத்தை நோக்கி குவிவாங்க. அப்ப அவர்களை சூழ்ந்த படைகள் அவர்களின் மீது தாக்குதல் நடத்தி அவர்களுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த புத்தகம் பேசுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஆலோசனையும் கொடுக்குது. போர் காலகட்டத்துல செங்குத்தான ஒரு மேடான பகுதிகளில் நீங்க போய் பதுங்கி எதிரிகளை தாக்கலாம். அந்த தாக்கக்கூடிய பகுதி எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்க செங்குத்தான இடத்துல ஏறி எதிரிகளை நீங்க பார்க்கும் பொழுது எதிரிகளுக்கு நீங்க தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பிரச்சனையாகும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, மேட்டான பகுதியில வெளிச்சமான இடத்துல இருக்கணும். இருட்டான பகுதிக்குள்ள போகக்கூடாது. ஏன்னா இருட்டான பகுதிக்கு போனா வெளிச்சத்துக்காக நீங்க நெருப்பை பயன்படுத்துவீங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது எதிரிகளுக்கு நீங்க இருக்கிறது தெரிஞ்சிரும், அது அந்த நெருப்பே உங்களை காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொல்றாரு இந்த சுன்சு. அதே சமயம் எதிரிகள் ஏற்கனவே அந்த மேட்டு பகுதியில இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவங்கள பின்தொடரவே வேண்டாம், உடனே பின்வாங்குங்க. அவங்கள சுத்தி வளைச்சி அவங்கள நிர்பந்தப்படுத்தி அவங்கள கீழே இறங்க வைங்க அப்படிங்கிறாரு இந்த சுன்சு. இது போக இந்த படைப்பிரிவுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன அதிகாரிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவங்களுடைய மன இச்சைப்படி அவங்க நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறாரு. எதிரிகள் சரணடையும் பொழுது அவங்கள என்ன செய்யணும்னு உயர் அதிகாரிகள் சொல்றாங்களோ அதன்படிதான் இவங்க நடந்து கொள்ளணும். அதை விட்டுட்டு எதிரிகளை அவர்கள் துன்புறுத்துனாங்க அப்படின்னு சொன்னா அழிய போகிறது இந்த படை தான் தவிர இந்த படை மட்டுமல்ல, இந்த படை சேர்ந்த நாடும் நாசமாகும்.
அப்படின்னு எச்சரிக்கிறார் சுன்சு. அப்புறம் மிக முக்கியமான ஒரு ஆலோசனையை வந்து கொடுக்கிறார். சாமானிய வீரர்கள் பலசாலியாக இருந்து அதிகாரிகள் நலிவுற்று இருந்தால் கீழ்ப்படியாமையில் முடியும், இதுவே மாறாக இருந்தால் தகர்ந்து போவது நிச்சயம் அப்படிங்கிறாரு இந்த சுன்சு. அதாவது சாமானியமான இந்த வீரர்கள், அதாவது சிப்பாய்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள விடவும் அதிகாரிகள் வந்து கொஞ்சம் பலமானவங்களா இருக்கும். அவங்க வந்துட்டு ரொம்பவும் மெல்லிய தேகம் கொண்டவர்களாக பலவீனமானவர்களாக இருந்தால் கீழே இருக்கக்கூடிய சிப்பாய்கள் அடிப்பணிய மறுப்பார்கள். இதன் காரணமாக அந்த டீம் வந்து சதறி போயிடும் அப்படிங்கிறாரு இந்த சுன்சு. இப்படி ஏராளமான அறிவுறுத்தல்களை இந்த புத்தகம் முழுக்க எழுதியிருக்கிறார் இந்த சுன்சு. மொத்தம் பதிமூன்று அத்தியாயங்களாக பதிமூன்று தலைப்புகளாக பிரித்து பல குறிப்புகளை சொல்லியிருக்கிறார். எல்லா சமையல் குறிப்பு மாதிரி ரொம்பவும் எளிமையா புரியுது. அந்த பதிமூன்று தலைப்பு என்ன அப்படின்னா, திட்டம் அமைப்பது, போரிடுதல், தந்திரமான தாக்குதல், படையணி திறம், சார்பு நிலை, சக்தி, வலிமையற்றதும் வலிமை உள்ளதற்குமான குறிப்புகள், படைத்துறை நடவடிக்கை, சூழ்ச்சியின் வேறுபாடுகள், முன்னேறும் படை, நிலம், ஒன்பது சூழ்நிலைகள், நெருப்பால் தாக்குதல், ஒற்றர்களை பலப்படுத்துதல். இப்படி பதிமூன்று தலைப்புகள்ல பெரிய அளவுல குறிப்புகளை கொடுத்திருக்கிறார் சுன்சு. அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. விவாதத்திற்கு உரிய நிலத்தில் ரெண்டு படைகளும் சண்டையிடக்கூடாது, அது பிரச்சனையை தீவிரப்படுத்தும் அப்படிங்கிறாரு. மக்களையே வந்து அது சிதறடிக்க செய்துவிடும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. இன்னைக்கு விவாதத்துக்குரிய இடம் அப்படின்னு சில நாடுகள்ல எல்லை பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகையினால அந்த இடங்கள் முழுக்க சண்டையிடுவதை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிற விஷயத்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சுன்சு சொல்லிட்டு போயிருக்கிறாருங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். இப்படி ஏராளமான விஷயங்களை சொல்லியிருக்கிற இந்த போர்க்கலைங்கிற புத்தகம் ஒவ்வொரு நாட்டு இராணுவத்துக்கிட்டையும் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நம்ம நம்பாம இருக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. நாம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.